இந்த bible யோவான் சிக்ஸ் ஃபார்ட்டி எயிட் இந்த அதிகாரத்தில் எந்த வசனம் சொல்லுதுன்னா, ஜீவ அப்பம் நானே அப்படின்ற வார்த்தையை வாக்கியத்தை சொல்லியிருக்கு. இந்த ஜீவ அப்பம் நானேன்னு இயேசு கிறிஸ்து அவரே சொல்றார். நான் தான் உங்களுடைய ஜீவ அப்பம். ஜீவன் இந்த உயிர் வாழ வேண்டும் என்றால் இயேசுவாகிய அப்பத்தை நாம் புசிக்க வேண்டும் அப்படின்ற அர்த்தத்தில் அது சொல்லப்பட்டிருக்குது. அப்போ இயேசுவாகிய அப்பத்தை அன்றைக்கு அவர் அப்பத்தை எடுத்து பிட்டு சீஷர்களுக்கு கொடுக்கிறாரு, திராட்சை ரசத்தை கொடுக்கிறாரு. இதை நான் வருமளவும் என்னுடைய ஞாபகமா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறார். இப்போ ஜீவ அப்பம் நானே. இப்போ எந்த அப்பம் யாரு கொடுக்குறது நமக்கு? இயேசு கிறிஸ்து நம்ம கூட இல்லை. இந்த அப்பத்துக்கு என்ன அர்த்தம்? இப்போ அப்பம் என்றால் என்ன, திராட்சை ரசம் என்றால் என்ன அப்படின்றத நாம பகுத்தறிவோடு அலசி ஆராய வேண்டும் இந்த பைபிளில் இருந்து. இங்க அப்பம் அப்படின்னா அந்த அப்பம் வந்து நம்முடைய பசியை ஆற்றும், என்ன நம்ம வயிற்று பசியை போக்கும் இந்த அப்பம் என்ற ஒரு பொருள். அதுக்கப்புறம் திராட்சை ரசம், ரசம் வந்து நம்முடைய தாகத்தை தீர்க்கும். இதுதான் இங்க நாம செய்ய வேண்டிய வேலை. அப்பம் என்ன, அப்பத்தையே நம்ம சாப்பிடல, சாப்பாடு சாப்பிட்றோம். என்ன நம்ம உயிராக இருக்கிற வரைக்கும் இதை நம்ம செஞ்சு தான் ஆகணும். அதுதான் சொல்லுதாங்க, நான் வருமளவும் மரணம் வருமளவும், மரணம் வரும் வரைக்கும் இந்த சாப்பாடு நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். அதுதான் குறிக்குது. ஒரு பெரிய விஷயம் இதில் ஒன்றும் கிடையாது. இந்த பாஸ்டர் வந்து ராமோஜன் என்ற பேரில் அப்பத்தை பிட்டு லைனாக மக்களை உட்கார சொல்லி கொடுக்குறதோ, ஒரு குப்பிலையோ இல்லை ஒரு ஜக்குலையோ ரசத்தை எல்லாருடைய வாயிலையோ வச்சுட்டு போகிறதோ அது கிடையாது. அது சாப்பிட்டுட்டு என்ன டெய்லியும் சாப்பிட்றதே, எப்போ ஒரு நாளைக்கு சாப்பிட்றோம். அது சாப்பிட்டாலும் உங்களுக்கு பசி ஆறி போதா? இல்லை அடுத்த அப்போ ரசம் சாப்பிட்ற வரைக்கும் சர்ச்சில் போய் அடுத்த ரசம் சா அப்பம் சாப்பிட்ற வரைக்கும் நமக்கு பசிக்காது இருக்குதா? அது அப்படி ஒன்றும் கிடையாது. இந்த பைபிளில் பல ஆழமான அர்த்தங்கள் உள்ளது. அதை நம்ம யோசிக்கணும். இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் அப்பம் ரசம் என்ற ஒரு ரத்தம், அவருடைய ரத்தத்தை நம்ம பானம் பண்ணணும் அப்படின்ற அர்த்தத்தோடு சொல்லி இந்த வார்த்தைகள் நிகழ்ச்சிகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில எதை குறிக்குது? அப்போ இந்த இயேசு கிறிஸ்து அப்படின்றது நம்ம இந்த இப்போ இந்த காலத்துல நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில எப்படி நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். எந்த இடத்துல அதை பயன்படுத்துறோம் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். ஏன்னா இப்போ அப்பம் அப்படின்னா சும்மா வந்துடாது, காசு கொடுத்தா தான் அந்த அப்பமும் நம்ம கைக்கு வரும். அந்த காசு நமக்கு கைக்கு வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த உலகத்துல பிறந்து வாழ்ந்து சாப்பிட்டு வீடு ஒன்று வேணும், எல்லாம் வேணும் நமக்கு. இந்த எதுவுமே காசு இல்லாத வராது. அதுபோல இந்த காசு சம்பாதிக்கணும்னா கல்வியை நாம பெற்றுக்கொள்ள வேண்டும். கல்வியை நம்ம பெற்றுக்கொள்ளும் போதுதான் அங்க இந்த அப்பம் ஆகிய பொருள் நமக்கு கைக்கு வரும். காசு கொடுத்து வாங்கலாம். திராட்சை ரசமும் அப்படிதான் இல்ல, அவருடைய ரத்தத்தை நம்ம பானம் பண்ணணும்னா அந்த திராட்சை தாகத்துக்கு திராட்சை ரசம் குடிக்கிறோம். எல்லாம் காசு கொடுத்து தான் வாங்கணும். எல்லாம் கல்வியின் மூலமாக தான் நம்ம பெற முடியும் இந்த உலகத்துல. அதான் நியதி. அதுதான் இந்த பிறந்த உடனே நம்ம போறோம் பள்ளிக்கூடத்துக்கு. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு வந்த பிறகு ஓடுறோம். இந்த யோவான் அதிகாரத்துல என்ன சொல்லுதுன்னா, இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலம் பசியடை பசி அடையான் அப்படின்னு சொல்லுது. என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலமும் தாகமடையான் அப்படின்னு சொல்லுது. இப்ப நம்ம சாப்பாடை கூட சாப்பிட்டுட்டா அடுத்த வேளை பசி எடுக்குது. ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றோம். இது அது இல்லாத நொறுக்கு தீனி வேற சாப்பிட்றோம், டீ காஃபி பல கூல்ட்ரிங்க்ஸ் இது அதுன்னு ஏகப்பட்டது சாப்பிட்டு, ஆனால் நான் பசி எடுக்குது. என்ன சொல்றீங்க? இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலம் பசி அடையான். ஒரு காலம் பசி அடையான். பசியா எடுக்காது. அது என்ன பசி எடுக்காது? எந்த பசி எடுக்காது? அதாவது இப்ப பள்ளிக்கூடம் போறோம், ஸ்கூலுக்கு போறோம், ஒரு பாடத்தை படிக்கிறோம், ஒரு டூ டேபிளே படிக்கிறோம், ஒரு ஏபிசிடியே படிக்கிறோம், ஒரு மேக்ஸே படிக்கிறோம், ஒரு ஃபார்முலாவே படிக்கிறோம்னா நமக்கு அது கடைசி வரைக்கும் மறக்காது. அதுதான் இந்த இங்கே குறியுது. ஒரு காலம் பசி அடையான். என்னுடைய பானத்தை பண்ணுகிறவன் ஒரு காலமும் தாகமடையான். என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் ஒரு காலம் தாகமடையான். அப்போ நாம நம்பிக்கை வைத்து விசுவாசம் வைத்து இந்த கல்வியை கற்றுக்கொள்ளும் போது நமக்கு பண நிறைவு, மன நிறைவு வந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை காலம் முழுவதும் வாழறதுக்கு இங்க அது ஒரு சந்தர்ப்பமா அமையுது. இதுதான் சத்தியம். இதுதான் bible உண்மையை மறைச்சு வச்சிருக்கு. நம்முடைய வாழ்க்கை வாழ்வியலை இந்த வசனங்களில மறைத்து வைத்திருக்குது. இதை படி இப்படி இப்படித்தான் நம்மளை நம்ம இந்த வேதத்தை அடிப்படையில் நம்ம வாழ்க்கையை யோசிக்கணும். அதை விட்டுட்டு நான் அப்பமும் ரசமாக தான் குடிப்பேன், போய் சர்ச்சில் போய் கட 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 கடன்னு ஓடி குடுக்குடி குடி குடிச்சு அப்புறம் அது கண்ணை மூடின்னு சாப்பிட்டுட்டு வாயை மூடி மூடிட்டு உட்காந்துட்டு அப்புறம் திராட்சை ரசம் குடிச்ச உடனே கொடுத்த உடனே மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு சுவைச்சு குடிச்சிட்டு அது தான் நான் பண்ணுவேன், நான் வேற எதுவும் அதுக்கு மீறி சிந்திக்க மாட்டேன் அப்படின்ற நிலைமையில தான் நம்ம இன்னும் இருக்கிறோம். ஆனால் bible வந்து ஒரு வாழ்வியல் புத்தகம், நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்தும் வழிகளை அந்த வசனங்களில் எழுதி வச்சுக்கு. இதுதான் இங்க நாம செய்ய வேண்டிய வேலை, யோசிக்க வேண்டிய விதம். இந்த விதத்தின்படி இந்த விதத்தின்படி வா இந்த வேதத்தை நம்ம தியானம் பண்ணினா தான், அந்த அவற்றையெல்லாம் நம்ம கையாண்டா தான் நம்முடைய வாழ்க்கையில வளம். ஏன்னா நம்முடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். கொஞ்சமான கொஞ்சம் கொஞ்சமான பூர்த்தி செய்ய பூர்த்தி தேவைகள் நமக்கு இல்லை, ஏகப்பட்ட தேவைகள், வயதுக்கேற்ப ஒரு தேவை நமக்கு இருக்குது. ஏன்னா இங்க வாழறதுக்கு ஒரு வீடு தேவை. இதெல்லாம் எப்படி வரும்? இந்த கல்வியின் மூலம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இங்க நடக்க வேண்டிய வேலை, நடந்து கொண்டு இருக்கிற வேலை. அதை நாம் தீவிரமாக கையாண்டு நம்முடைய நாமும் நம்முடைய சந்ததியும் செழித்து விளங்க இவற்றையெல்லாம் நாம் கை கொண்டு சிறப்பான வாழ்க்கை வாழ வேண்டும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.